சுட சுட பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா செய்வது எப்படி? பட்டாணியும் உருளைக்கிழங்கும் இன்றைக்கி குருமா வைக்க போகிறோம். நம்ம குருமாக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். வெங்காயம் ஒரு மூணு வெட்டி போட்டிருக்கேன். தக்காளி ஒரு ஆறு பழம் குட்டி பழம் போட்டிருக்கேன். இஞ்சியும் பூண்டும் போட்டுக்கலாம். சோம்பு போட்டுக்கலாம். இப்போது கொஞ்சம் மிளகு போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு அரைச்சிப்போம். ஒரு கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். ரெண்டு இலையும் கொஞ்சம் சோம்பும் போட்டுக்கலாம். கூட கறிவேப்பிலையும் போட்டுக்கலாம். இதையும் வேக வச்சு வச்சுருக்கோம் நம்ம, இதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். தேவைக்கு உப்பு போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத இப்போ இதில் ஊற்றிக்கலாம். தேவைக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு மூணு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். அது வரைக்கும் நம்ம இதை மூடி வச்சுருவோம். பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா ரெடி.